ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, உன் உருக்கமான வேண்டுதலை நான் கேட்டேன். உன் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி தர உன் வீட்டு வாசலில் சந்தோஷமாக காத்திருக்கிறேன். தாமதிக்காமல் முழுமையாக இதை கேள். எனது பரிபூரண ஆசைகளை முற்றிலுமாக பெற்றுக்கொள். நான் ஒரு முறை என் பக்தர்களின் வீட்டில் காலடி எடுத்து வைத்து விட்டால் அங்கு அன்னத்திற்கு குறை இருக்காது, செல்வத்திற்கு பஞ்சம் இருக்காது. அமைதியும் நிம்மதியும் உன் வாழ்வில் பூத்து குலுங்கும். இல்லை என்ற சொற்களே அவர்களிடம் இனி இருக்காது குழந்தையே. அப்படித்தான் மகளே, இன்று உன் வீட்டில் நான் உன்னை பார்க்க வந்துள்ளேன். கூடிய விரைவில் உன்னை நான் உயர்ந்த இடத்திற்கு அழைத்துச் செல்லுவேன். உன் வாழ்வில் சோதனை கொடுத்து உன் பொறுமையை சோதிப்பேனே தவிர என்றும் வேதனையில் வீழ்த்த மாட்டேன். கடைசி நிமிடத்தில் கூட ஒரு அதிசயம் செய்வேன். ஆனந்தத்தை ஆள காத்து கொண்டிரு குழந்தையே, கண்டிப்பாக கிடைக்கும். என்ன அப்பா, சோதனைகளையும் நீங்கள்தான் தருகின்றீர்கள், அதற்கான ஆறுதல்களையும் நீங்களே தருகிறீர்கள், இது நியாயமா என்று கேட்கிறாய். ஆறுதல் என்பது உன் காயத்திற்கு தற்காலிக தீர்வு. ஞானம் என்பது உன் காயத்திற்கு நிரந்தர தீர்வு. நான் உனக்கு ஞானத்தை தர வியக்கின்றேன். சோதனைகள் மூலமே அனுபவம் பிறக்கும். அனுபவத்தின் வழியே ஞானம் பிறக்கும். ஞானம் பிறந்தால் நிரந்தர மகிழ்ச்சி கிடைக்கும் குழந்தையே. அதற்காகவே தான் குழந்தையே உனக்கான சோதனைகள். நீ நிரந்தர மகிழ்ச்சியை பெற்று சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதே உன் அப்பாவின் எதிர்பார்ப்பு. அதற்காக இத்தனை காலங்களால் அப்பா எத்தனை ரணங்களை தாங்குவது என்று கேட்கிறாய். என் அன்பு குழந்தையே, காலத்திற்கு பேசும் சக்தி கிடையாது. ஆனால் காலம் அனைத்திற்கும் பதில் சொல்லும். உனக்கு ஏற்பட்ட இந்த காயங்களுக்கும் உனக்கு ஏற்பட்ட பல குழப்பங்களுக்கும் இந்த காலம் நிச்சயமாக பதில் சொல்லும். அப்போது நீ செய்ய வேண்டியதெல்லாம் கடந்து போனதையே நினைத்து உன் நிகழ்காலத்தை கெடுத்து கொள்ளாமல் நிகழ்காலம் சிறப்பாக அமைவதற்கான எண்ணங்களை செயல்படுத்து.
எண்ணம் உறுதியாக இருந்தால் எண்ணியபடி உயரலாம். எண்ணம்தான் நம் எதிர்காலத்தை உருவாக்குகிறது. உன் எண்ணத்தை உயர்ந்த எண்ணங்களாக மாற்றிக்கொள். உன் மனதில் உள்ள அத்தனை அழுத்தங்களையும் மூடி மறைத்து புன்னகை பூசி சந்தோஷமாக வாழ்வதாக காட்டிக்கொள்கிறாய் செல்லமே. ஆனால் உன் உண்மையான மனநிலையை என்னிடம் மறைக்க முடியுமா? இப்பொழுது என் பிள்ளை எப்படி இருக்கிறாய் என்று நான் சொல்லவா? தங்கமே, பிறர் மீது பாசம் வைத்தே உன்னை நீ தொலைத்து விட்டாய். இன்று உனக்கு பரிவு காட்டுவார் யாரும் இல்லை, ஆதரவு சொல்ல யாரும் இல்லை. உறவினர்கள் வருவது உன்னை பார்த்து ஆறுதல் சொல்வதற்காக அல்ல, உன் கஷ்டத்தை பார்த்து சந்தோஷப்படுவதற்கே என்று எண்ணுகிறாய். நண்பர்களும் உன்னை உதாசனப்படுத்தி விட்டார்கள் என்று நினைக்கிறாய். மன இறுக்கத்தால் மனம் நொறுங்கி போயுள்ளாய். உன்னை நினைத்து நீ சத்தம் இல்லாமல் கதறுகிறாய். உன் கண்ணில் எப்பொழுதும் கண்ணீர் துளிகள் ஆறாக பெருகுகிறது. உன் நிலையை நினைத்தால், அதை பற்றி பேசினால் துக்கம் தொண்டையை அடைக்கிறது. இவையெல்லாம் சமாளிக்கலாம் என ஒரு முறை நினைக்கிறாய். மறு நொடியே எல்லாம் எப்படி சமாளிப்பேன் என சோர்ந்து போகிறாய். நிம்மதியை இழந்து பல நாளாகிவிட்டது. அன்பு மறந்து நட்பு மறந்து நெடுநாள் ஆகிவிட்டது. இதோ உன் அப்பா நான் வந்து விட்டேன். பயப்படாதே செல்லமே, நான் உன்னோடு இருக்கிறேன். சாப்பிடாமல் பட்டினியாக இருக்க வேண்டாம். உன்னை நீயே வருத்திக் கொள்ளும் போதும் கண்ணீரை துடை, மனதை ஊக்கப்படுத்து. என் பிள்ளையாக தைரியமாக இரு. ஆறுதலின்றி தவிக்காதே. அந்த ஒரு நிமிடம் என்னை நினைத்துப்பார். நான் உன்னோடுதான் இருக்கிறேன். என் மீது நீ கொண்ட நம்பிக்கை எந்நாளும் வீண் போகாது. என் நாமத்தை நீ உச்சரித்து கொண்டே இருக்கும் தருணம் உன் வாழ்வில் நீ எதிர்பாராத மாற்றம் ஒன்று நிகழும்.
நம்பிக்கையோடு இரு, நிச்சயம் நல்லதே நடக்கும். நிம்மதியை தேடித்தானே இப்பொழுது நீ அலைந்து கொண்டு இருக்கிறாய். நீ நிம்மதியாக உணவருந்தி பல நாள் ஆயிற்று. நிம்மதியாக உறங்கி பல இரவுகளாயிற்று. எப்பொழுதும் ஏதேனும் ஒரு சிந்தனை, அடுத்தது என்னவாகும் என்ற யோசனை. எந்த செயல் செய்தாலும் எதை பார்க்க நேர்ந்தாலும் உன் கண்களும் கைகளும் தான் அந்த சூழ்நிலையில் இருக்கும். உன் மனம் வேறு எங்கோ எதையோ தேடிக்கொண்டு இருக்கிறது. நிம்மதி என்பது வெறும் வார்த்தையால் மட்டும்தான் உன் வாழ்வில் இருக்கிறது. நீ நிம்மதியாக இருக்க வேண்டிதான் இத்தனை விஷயங்களையும் செய்து கொண்டு இருக்கிறாய். என்னிடம் வேண்டுதல் வைக்கும் போதும் கூட நிம்மதியை கொடுங்கள் அப்பா என்ற நிலைக்கு தான் தள்ளப்பட்டு இருக்கிறாய். செல்லமே, கலங்காதே. வாழ்க்கையில் நீ விடும் ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் நிச்சயம் பதில் உண்டு. உன் நிம்மதி இல்லாத வாழ்வை நான் இன்பம் பொங்கும் வாழ்வாக மாற்றுவேன். உன் நிம்மதி இல்லாத வாழ்வை நிச்சயம் நிறைவான வாழ்வாக மாற்றும் காலம் நெருங்கிவிட்டது. அதற்கு முன் உன்னை நீயே தயார்படுத்திக்கொள். தங்கமே, உன் மனதை முதலில் தெளிவுபடுத்திக்கொள். சதா சர்வ காலமும் எதையாவது நீ யோசித்து கொண்டே இருப்பதால் தான், மனதை போட்டு குழப்பிக்கொண்டு இருப்பதால் நிம்மதி இழந்து தவிக்கிறாய். என் செல்லமே, வாழ்வில் சரி எது தவறு எது என தெரிந்து வாழ கற்றுக்கொள். இதே நிலையில் நீ இருந்தால் உன் சிந்தனை எல்லாம் உன்னை தவறான வழியில் அழைத்து செல்ல வாய்ப்பிருக்கிறது. எல்லா சூழ்நிலைகளிலும் பாதையை பற்றி பயம் கொள்ளாதே. நல்லதை நினைத்து கொண்டு நல்லதை செய். எல்லாம் ஜெயமாக முடியும். என் அன்பு தங்கமே, உனக்குள் இருக்கும் மிகப்பெரிய முக்கிய பிரச்சனை என்னவென்று தெரியுமா? உன் வாழ்வில் நடக்கும் எல்லா விஷயங்களையும் பெரிதாக எடுத்து கொள்வது. உன் வாழ்வில் வரும் எல்லோருக்கும் அதீத முக்கியத்துவம் தருவது.
உன்னிடம் இரண்டு வார்த்தைகள் அன்பாக பேசினால் அதை உண்மை என நம்பி பின்னாலே சென்று விடுகிறாய். யாரையும் நம்பாதே, உனக்கு நான் இருக்கிறேன். என் பின்னால் வா, எல்லாம் ஜெயமே, நான் பார்த்து கொள்கின்றேன். எப்படிப்பட்ட கஷ்டங்களினால் மன அழுத்தம் ஏற்பட்டு இருந்தாலும் இதுவும் கடந்து போகும் எண்ணத்தில் செயல்படு. கவலைகள் ஒருபோதும் வெற்றியை தருவதில்லை. முயற்சிகள் மட்டுமே வெற்றியை தருகின்றன. கோபமோ துக்கமோ என்ன சூழ்நிலையில் நீ இருந்தாலும் பேசும்போது தவறான வார்த்தைகளில் பேசாதே. ஏனெனில் சூழ்நிலைகள் எப்போது வேண்டுமானாலும் மாறலாம். ஆனால் பேசிய வார்த்தைகள் ஒருபோதும் மாறாது. உனக்கான மதிப்பை நீ அதிகரிக்கும் போது உன்னை பற்றிய உன்னுடைய சுய மதிப்பும் அதிகரிக்கும். உன் மீது நீ கொண்டுள்ள மதிப்புதான் சுய மதிப்பு. குழந்தையே, வாழ்க்கையில் சில முக்கியமான முடிவுகளை எடுக்கும்போது உன்னுடைய உள்ளுணர்வு சொல்வதை கவனி. தைரியமே உன் மன அழுத்தத்திலிருந்து விடுபட வைக்கும் ஊக்க மருந்து. நம் ஒவ்வொரு உடலுக்கும் உடலில் ஏற்படும் காயங்களை தானாகவே குணப்படுத்த சக்தி இருப்பது போல உன் மன காயங்களை ஆற வைக்கும் சக்தி உனக்குள் உண்டு. குழந்தையே, பிரச்சனைக்கு இரண்டு காரணம்தான். ஒன்று யோசிக்காமல் செயல்படுவது, மற்றொன்று செயல்படாமல் யோசித்து கொண்டே இருப்பது. குழந்தையே, எந்த தனித்தன்மையான வாழ்க்கை பாதையில் உனக்கான ஒவ்வொரு நொடியும் சந்தோஷம் உள்ளதோ அதுவே உனக்கு சிறந்த வாழ்க்கையாக இருக்க முடியும். வாழ்க்கையில் உள்ள சிக்கல்களை தீர்க்க எந்த விதத்தில் சிக்கல்கள் உருவாக்கப்பட்டது என யோசித்து அந்த சிக்கல்களை உருவாக்கிய காரணிகளை நீ தீர்க்கும் போது சிக்கல்களும் தீர்க்கப்படும். நிம்மதி வேண்டும் என்று நினைக்கிறோமே தவிர ஆசைகளை கைவிட யாரும் நினைப்பதில்லை. ஆசைகளை துறந்து பாருங்கள், வாழ்க்கை உங்கள் வசப்படும். யாரையும் அல்பமாக நினைத்து விடாதே. சிறிய தீக்குச்சியின் வலிமைதான் பெரும் இருட்டையே கிழித்தெறிகிறது. தேவையற்ற விஷயங்களில் ஆற்றல்களை செலவிடுவதில் தவிர்த்துவிடு.
அவசிய தேவைகளுக்காக ஆற்றலை சேமித்து வைப்பது மிக முக்கியம். குழந்தையே, வாழ்வில் இருள் பகுதியை மனம் நினைத்து கொண்டு இருந்தால் மனம் கஷ்டமாக இருக்கும். வாழ்வின் இருள் பகுதியை தொடர்ந்து கிடைத்த நன்மைகளை நீ நினைத்து மகிழ்ச்சி கொள். வாழ்க்கை சொர்க்கமாவதும் நரகமாவதும் தன் எண்ணத்தை பொறுத்தே அமையும். இல்லாததை நினைத்து ஏங்காமல் இருப்பதை வைத்து வாழ கற்றுக்கொள். நிச்சயம் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. நல்லதே நடக்கும்.